போட்டி மிளகு தொக்கு பண்ணலாம். நல்லா மிளகு தூக்கலாக போட்டு காரசாரமாக இதை பண்ணிக்கலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பட்டை, ஒரு ஏலக்காய், 4 லவங்கம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு 4-5 வரமிளகாய், 2 ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கல்பாசி. இதை வந்து வெறும் கடாயில் எண்ணெய்லாம் ஊற்றாமல் வெறும் கடாயில் நல்லா மொறுமொறுன்னு வறுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கொர கொரான்னு, ரொம்ப மையாக இல்லாமல் பவுட்ரு இல்லாமல் கொர கொரான்னு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த போட்டியில் இருந்த கொழுப்பெல்லாம் நான் எடுத்தாச்சு. இப்போது ஒரு 4 பெரிய வெங்காயம் கொர கொரான்னு அரைச்சிருக்கேன். ரொம்ப மையாக இல்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி வச்சு அரைச்சிருக்கேன். அதை இப்போ நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். வாசனை வரும். வாசனை வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்க்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் இஞ்சி பூண்டு கூட சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு இப்போ கழுவி வச்சுருக்கிற இந்த போட்டியை போட்டுக்கலாம். இந்த போட்டி பாருங்கள், ஒரு பைப் கூட இதில் இருக்காது. இந்த பைப் இல்லாத மாதிரி இதை நான் கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இதை மாதிரி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா போட்டியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு மஞ்சப்பொடி இதில் இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கணும். அப்போ தான் அந்த மிச்சம் மீதி இருக்கிற ஸ்மெல் கூட போகும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். இதை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தனியா பொடியும் சேர்த்தாச்சு. சேர்த்து இதையும் ஒரு பெரட்டு பெரட்டு விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ நம்ம முதல்ல பொரித்து அந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம இதில் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு கூட பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே போட்டியிலேருந்து கூட நிறைய தண்ணி வரும். அதனால் நம்ம இப்போ வந்து இது தொக்கு மாதிரி செய்ய போகிறோம். நம்ம கிரேவி மாதிரி செஞ்சால் பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தொக்கு மாதிரி செய்ய போகிறோம், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை மூடி போட்டு மூடி விட்டுறலாம். ஆவி வந்தப்புறம் வெயிட் போட்டுக்கலாம். நல்லா 4-5 விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு தான் நான் இதை திறந்து பார்த்தேன். இப்போ மறுபடியும் அந்த அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் கூட நல்லா அளவாக இருக்குது. இப்போ இதில் அரை ஸ்பூன் கரம் மசாலா பவுட்ரு போட்டுக்கலாம். இப்போது மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கிற வெதரில் கொஞ்சம் மிளகுத்தூள் தூக்கலாக சாப்பிட்டா ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டால் அவ்வளோதான். இந்த மிளகு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.